கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க. மிருகஸ்திரட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்களும் ரிஷப ராசியை சார்ந்தவங்க. சனி பயிற்சி பொது பலன்களை உங்களுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த 2.5 வருஷமாக எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா சனி பயிற்சி வரக்கூடிய காலங்களில் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா தான் உங்கள் வாழ்க்கையில் இது பொருந்தி போகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். கடந்த 2.5 வருஷமாக ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது ஆட்சி பெற்ற சனி இயல்பு தன்மையோடு இருக்கும் பொழுது 60% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட 40% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நிறைய சங்கடத்தையும் போராட்டத்தையும் வலி வேதனையும் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்காகவோ குழந்தைகளுடைய கல்விக்காகவோ அல்லது வாகனத்திற்காகவோ வீண் விரை செலவு நிறைய ஏற்பட்டு கடந்த காலத்தில் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சு கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினை வரைக்கும் போயிருந்தாலும் கூட இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா சனியுடைய பார்வை இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3, 7, 10வது பார்வையினால் கெடுத்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்குங்க. ஏழரை சனி வந்தால் தான் கஷ்டப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லை. சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக ஆட்சி பெற்ற சனி எந்த இடத்த பார்த்தாலும் கண்டிப்பாக சர்வநாசம் ஏற்படுத்தி இருப்பார். ஆனால் வரக்கூடிய 29/3/2025க்கு பிறகு கும்ப ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ண போகிறார். உபஜயஸ்தானம் சொல்லப்படக்கூடிய 3, 6, 10, 11 பாவகிரகங்கள் சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கெடுபலன் தராது. ஆனால் இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார். சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி கெடுக்க மாட்டார் பார்வை மூலியமாக. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய சுபரோட வீட்டில் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நியூட்ரலாக செயல்பட ஆரம்பிச்சிருவார். அப்போ ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குருவுடைய சுபரோட வீட்டில் இருக்கிறனாலையும் உங்கள் ரிஷப ராசிலேயே குரு சஞ்சாரம் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த கெடுபலனுமே தராது.